செல்லம்மா பாட்டிக்கு இருக்கிறதெல்லாம் ஒரு ஓலை குடிசையும் கொஞ்சம் தட்டுமுட்டு பாத்திரங்களும் தான். அதோட வயசை கேட்டீங்கன்னா போன மாமாங்க வந்தப்போ 75ன்னு ஒரு கணக்கு சொல்லும். அதுக்கு வருமானம்னா ஒன்னே ஒண்ணுதான், எம்ஜிஆர் பணம்னு வயசானவங்க சொல்லுற முதியோர் பென்ஷன் தான். அதுக்காகவே போஸ்ட்மேனுக்கு வணக்கம் சார்னு சொல்லும். அவரும் அதை புரிஞ்சுட்டு காசு வந்தா கொண்டாந்து கொடுக்க மாட்டேனா பாரு. அப்புறம் அது இருக்கிற நிலைமைய பார்த்துட்டு 5ஓ 10ஓ கொடுப்பாரு. அப்ப நீங்க காசு கொடுக்கறப்ப கழிச்சுக்கங்கன்னு சொல்லும். அவரும் கழிச்சதுல பாவம்னு. மத்தபடி யாராவது இறக்கப்பட்டு கொடுத்தா காசு வாங்கிக்கிறோம். அப்பவும் அதே தான் சொல்லும், காசு வந்தவொன்ன கொடுத்துறேன்னு. அவங்களும் என்னத்த இதுகிட்ட போய் கேட்டுக்கிட்டுன்னு விட்டுருவாங்க. அன்னைக்கு செல்லம்மாவுக்கு மீன் குழம்பு சாப்பிடணும்னு நாக்கு கேட்டுருச்சு. மூலையில கிடக்கிற சுருக்கு பைய தேடி பிடிச்சு பார்த்தா காஞ்சு போன வெத்தலை தான் இருந்துச்சு. யார்கிட்ட காசு கேட்கலாம்னு ரோசனை பண்ணிட்டு இருந்தப்ப கண் கண்ட தெய்வம் போஸ்ட்மேன் வந்தாரு. வழக்கம் போல கைய தூக்கவும் அவர் அதெல்லாம் வரல, இது ஏப்ரல் மாசம், கொஞ்சம் லேட்டா தான் வரும்னாரு. அது முகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாரு. பைய தொலாவி பார்த்தா அன்னைக்கு டீ குடிக்க வச்சிருந்த காசு 5 ரூபாய் இருந்துச்சு. இந்தா வச்சுக்கன்னு கொடுத்துட்டு மறக்காம சம்பளத்துல எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்புனாரு. அப்ப செல்லம்மா சொல்லுச்சு, மத்தியானம் வாரப்போ சாப்பிட்டு போப்பா, இன்னைக்கு மீன் குழம்புன்னுச்சு. அவரு சிரிச்சுக்கிட்டே வாரன்னு சொல்லிட்டு போனாரு. பக்கத்து வீட்டு இருளாய் கிட்ட கொஞ்சம் அரிசி கேட்போம்னு போச்சு செல்லம்மா. இருளாயி இத பார்த்ததும் இங்கேயே கவுந்து கிடக்கு பானைன்னு சொன்னவொன்ன இந்தா 5 ரூபா வச்சுக்கன்னு கொடுத்துச்சு. இருளாய்க்கு பாவமா போச்சு. இரு வாரன்னு உள்ள போயிட்டு ஒரு டம்ளர் அரிசி கொண்டாந்துச்சு. ரேஷன் அரிசி தான். செல்லம்மாவுக்கு கண்ணு கலங்குச்சு. திருப்பி வாரப்ப மீனு மீனுன்னு கத்திட்டு சின்ன பொண்ணு வந்துச்சு. செல்லம்மா கூப்பிட்ட உடனே உன் கூட வியாபாரம் செய்ய முடியாதம்மா, 5 ரூபாய்க்கு மீனு கேப்பன்னு சொல்லிட்டு வேகமா போயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. செல்லம்மாவுக்கு பொசுக்குன்னு போச்சு. வீட்டுல போய் உக்காந்து இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல சின்ன பொண்ணு திரும்பி வந்து 4 காரப்பொடி மீன் கொடுத்துட்டு காசு வேணாம், எங்க ஆத்தாளுக்கு கொடுத்ததா நினைச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. செல்லம்மா அடுப்ப பத்த வச்சு உலைய போட்டுட்டு மீன் அரிய ஆரம்பிச்சிச்சு. மீன் வாசம்ன உடனே அங்க திரியிற கழட்டு பூனை வந்துருச்சு. மீனை சுத்தம் பண்ணி கழுவுறதுனா மண் சட்டியில கல்லு மஞ்சள் அப்புறம் உப்பு போட்டு அதுக்குள்ள மீனை போட்டு கழுவும். கழுவி வார தண்ணியில முகம் கழுவுற மாதிரி தெளிவா இருக்கணும். திரும்ப உப்பு போட்டு வச்சுட்டு புளிய ஊற போட்டு நல்லா தூக்கலா கரைச்சு வச்சுட்டு மண் சட்டியை அடுப்புல போட்டு வீட்டுல இருந்த வெங்காயம், காஞ்சி கிடந்த பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு வதக்கி அதை எடுத்து அம்மியில வச்சு மைய அரைச்சு மிளகாத்தூள் சேர்த்து கொதிக்க வச்சு அதுல ஒரு வாசம் வரப்பதான் மீன் போடணும். அப்புறம் ஒரு கொதிதான் அம்பிட்டு தான் குடிசை பூரா வாசம் தூக்குச்சு. பூனை மியா மியான்னு சுத்தி வந்துச்சு. அதுக்குள்ள சோத்த வடிச்சு இறக்கி தட்டுல போட்டுட்டு அது மேல குழம்பு ஊத்தி மீனை மேல எடுத்து வச்சுட்டு சாப்பிட உட்காந்துச்சு. அந்த மீன் குழம்பு வாசம் தெருவுல போறவங்களை கூட சுண்டி இழுத்து நாக்குல எச்சி ஊற வச்சுவிடும். கொஞ்சம் மான ரோசம் பார்க்காதவங்கன்னா கையை நீட்டி ஆத்தா ஒரு துளி உள்ளங்கையில காட்டுன்னு வாங்கி நக்கி பார்த்து நாக்க சொட்டு விட்டு போவாங்க. செல்லம்மாவும் முதல்ல உள்ளங்கையில ஒரு சொட்டை விட்டு பார்த்து அத நாக்குல வச்சுட்டு தலைய ஆட்டிக்கிச்சு. வாசமாத்தேன் குழம்பு வந்திருக்கு. சுல்லுன்னு தொண்டையில இறங்கும் போது கண்ணை மூடி ரசிச்சுச்சு. அப்புறம் சோத்த பிசைஞ்சு உருண்டை உருட்டி பொக்க வாய்க்குள்ள தள்ளுச்சு. ஒரு வாய் உள்ள போனதும் அது கண்ணை மூடி ரசிச்சுச்சு. மீன் குழம்பு மீன் குழம்பு தான், அது தொண்டைக்குள்ள போறது செத்து போற சுகம்தான்னு சொல்லிக்குச்சு. அப்ப பூனை பாட்டிய பரிதாபமா பாத்துச்சு. அதுக்கு ஒரு மீனை கொடுத்து சாப்பிட்டு சாப்பிடு, நீயும் கிளந்தானே, உனக்கு யார் கொடுப்பா, எனக்காவது கொடுப்பாங்கன்னு சொல்லுச்சு. அப்ப மீனை தின்னுபிட்டு செல்லம்மாவை வந்து பூனை உரசி மியாவ் மியாவ்னு சுத்துச்சு. அதை பாக்குறப்ப சின்ன வயசுல செத்து போன மகன் நினப்பு வந்து மீனு செல்லம்மாவுக்கு தொண்டைக்குள்ளைய விட்டு இறங்கல. கண்ணுல கண்ணீர் வழிஞ்சிச்சு. இந்த இளவெடுத்த நினப்பு வந்துருச்சுன்னா செல்லம்மா தொண்டைய அடைச்சுப்பிடும். திங்கிற நேரத்துல பத்திய நினப்புக்கு வந்தா தின்ன மாதிரிதான், நீயாவது தின்னுன்னு சொல்லி பூனைக்கு கொடுத்துச்சு. பூனை நாக்க சொல்லிட்டு சொல்லிட்டு திங்கிறத பார்த்து லேசான சந்தோஷம் வர மீத வந்த சோத்த குழம்பு சட்டியில போட்டு பெரட்டி உருட்டி வாய்க்குள்ள தள்ளுச்சு. அப்ப கண்ணு சொருக சொல்லுச்சு, சோத்துக்குள்ள இருக்காண்டா சொக்கன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க நம்ம சேனலுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைச்சா வீடியோக்கு கீழே இருக்க thanks button மூலமா உங்களால் முடிந்த பண உதவி செய்யலாம். திருமண வீட்டில் சமையலை முடித்துவிட்டு அழுத்து போய் வீட்டுக்குள் அடியெடுத்து வைத்தார் கனகசபை. அப்பாடா என்று சேரில் அமர்ந்தவர் மனைவியிடம் கூறினார், கனகா, இந்த சமையல்கார பொழப்பு என்னோட போகட்டும், நம்ம பையனை பெரிய இன்ஜினியர் ஆக்கணும். ஆமாங்க, நீங்க சொல்றது சரிதான், இப்படி அடுப்புல வந்து சாகிற பொழைப்பு உங்களோட முடியட்டும் என்றாள் கனகா. நாட்கள் ஓடின. மகன் சிவராமன் +2வில் நல்ல மதிப்பெண் எடுத்து தேர்வாகி இருந்தான். ஏன்பா எந்த காலேஜ்ல இன்ஜினியரிங் அப்ளிகேஷன் வாங்கியிருக்க? மன்னிச்சிருங்கப்பா, நான் இன்ஜினியரிங் படிக்க விரும்பல. மகன் கூறியதும் பதறிப்போனார் கனகசபை. தன் கனவை மகன் சிதைத்து விடுவானோ பதறியது அவர் மனம். நீ இன்ஜினியர் படிக்கணுங்கிறது அப்பாவோட கனவுப்பா, அதை கலைச்சிடாத கண்ணா, மகனிடம் வாஞ்சையுடன் கூறினார். தாழ்ந்த குரலில், அப்பா, இன்ஜினியர் படிப்பு ஒரு காலத்துல பெரிய படிப்பு தான். ஆனா இப்ப தெருவுக்கு தெருவு இன்ஜினியரிங் காலேஜ். இன்ஜினியர்களுக்கு வேலை கிடைக்கிறது குதிரை கொம்பா ஆயிடுச்சுப்பா. சரி, வேற என்ன படிக்கலான்னு இருக்க? Catering technology. மகன் சொன்னதும் தூக்கி வாரி போட்டது கனகசபைக்கு. ஏன்பா இந்த சமையல் வேலை என்னோட போகட்டும்னு நானும் உங்க அம்மாவும் நினைக்கிறோம். நீ என்னடானா வாழையடி வாழையா இந்த பொழப்புக்கே வரணும்னு துடிக்கிறியே. அப்பா, சமையல்லாம் கேவலமாப்பா. ஊர்ல கேட்டு பாருங்க கனகசபை சமையலை பத்தி. உங்க சமையல்னா ஊர் சனம் 9 பந்தி கழிஞ்சும் காத்திருந்து சாப்பிட்டுட்டு போகும். ருசியா சமைக்க உங்களை போல 1-2 பேர் தான்ப்பா ஊர்ல இருக்காங்க. உங்க சமையல் கலை உங்களோட அழிஞ்சு போயிடக்கூடாது. அதுக்கு வாரிசா நான் வரணும். அதுக்காகத்தான் கேட்டரிங் டெக்னாலஜி படிக்கிறேன். ஏட்டு படிப்போட உங்க அனுபவ பாடமும் சேர்ந்தா நாட்டிலே நான் பெரிய சமையல் கலைஞனா ஆயிடுவேன். 1000 இன்ஜினியர்கள் எளிதா உருவாகிடுவாங்க. ஆனா வாய்க்கு ருசியா சமைக்க ஒரு கனகசபை உருவாகிறது ரொம்ப கஷ்டம்பா.
நான் ஒரு கனக சபையா உருவாக விரும்புகிறேன் என்றவாறு கேட்டரிங் படிப்புக்கான விண்ணப்ப படிவத்தை தந்தையின் காலில் வைத்து வணங்கினான் சிவராமன். ரொம்ப நல்லா வருவப்பா என்று கண்ணீர் மல்க மகனை ஆசிர்வதித்தார் கனகசபை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. மயன் ரொம்ப நாளா உள்ளூர்ல இல்ல, வெளியூர்ல பொழப்புக்காக போயிருந்தான். அவனுக்கும் ஒரு ஆசை இருந்துச்சு, அம்மா கூட வந்து இருந்தா நல்லா இருக்குமேன்னு. ஆனா வெளியூர்ல இருந்தவர் அது முடியாம போச்சு. இப்ப உள்ளூர்ல வீடு கட்டி குடித்தனமும் வந்துட்டான். அந்த வீட்டுல அம்மாவுக்காகவே எல்லா வசதியும் இருக்கிற மாதிரி கக்கூஸ் படுக்கை எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு வாமா வந்து அங்க இருக்கலாம்னு கூப்பிட்டான். அம்மாவுக்கு ஆசைதான் மயன் கூட இருக்கணும்னு. சரிடா வாரேன்னு சொல்லி மாத்திரை மருந்து சேலை துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு அவன் கூட கிளம்பி வந்துச்சு. வாரப்பயே சொன்னான், அம்மா உனக்காக எல்லா ஏற்பாடும் செஞ்சு வச்சிருக்கேன். என் சம்சாரம் உன்னை பொத்தி பொத்தி பாப்பா, நீ கவலை இல்லாம இருக்கலாம், என்ன வேணுமானாலும் சொல்லு, நான் வாங்கி தரேன். அதே மாதிரி உனக்கு ஏத்த மாதிரி சமைச்சு தர சொல்லியிருக்கேன், அவ செஞ்சு கொடுப்பான்னு சொல்லி கூட்டியாந்தான். சொன்ன மாதிரியே தான் எல்லாம் வசதியாத்தான் இருந்துச்சு. கக்கூசு, பெட்டு, தனி ரூம், பக்கத்திலேயே மருமக கவனிச்சுக்க ஏற்பாடும் செஞ்சிருந்தான். சோறு, வெஞ்சனம், குழம்பு எல்லாம் என்ன வேணுமோ அது மாதிரி சுகருக்கும் பிரஷருக்கும் பிரச்சனை வராத மாதிரி சமைச்சு கொடுக்க சொல்லியிருந்தான். டிவியும் பிடிக்கிற மாதிரி சேனல் நாடகம் எல்லாம் பார்க்க வச்சிருந்தான். அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். மயனும் மருமகளும் கவனிச்சுக்கிட்டதுல. தினம் அம்மா கிட்ட விசாரிப்பான், என்னம்மா சௌகரியமா இருக்குதா, என்ன குறையினாலும் சொல்லு, நான் சரி பண்ணுறேன், பிடிக்கிறத சொல்லு, செஞ்சு கொடுக்க சொல்றேன். அதுக்கு அம்மா சொல்லும், என்ன மகாராணி மாதிரி வச்சிருக்க, எனக்கு என்னடா குறைச்சல், நல்லா இருக்கேன், இது மாதிரி பிள்ளையும் மருமகளும் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லும். இவனுக்கும் சந்தோஷமா இருக்கும். சரிம்மா நான் வெளியே வேலையா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புவான். அம்மா சாயங்காலமா வெளியே வந்து வாசல்ல உட்காந்து வேடிக்கை பார்க்கும். ஆனா என்ன வேடிக்கை பார்க்க ஒண்ணும் இல்ல. அது புதுசா கட்டின வீடு, பக்கத்துல 1-2 வீடுக தான், அதுல ஆளு கிடையாது. அதனால ஆள் நடமாட்டம் அம்புட்டா கிடையாது. பகல்ல கொஞ்சம் பேர் போவாங்க வருவாங்க. அப்புறம் வியாபாரிக்கு தான் காய்கறி பழம் பாத்திர பண்டம் விற்கிறவங்க வருவாங்க. பெருசா ஒன்னும் ஆள் நடமாட்டம் இல்ல. அம்மா உட்கார்ந்து தனியா பார்த்துட்டு அப்புறம் உள்ளார வந்துரும். ஆனா அம்மாவை வருத்தமா பார்க்கல. ஆனா ஏதோ குறைன்ற மாதிரியே இருந்துச்சு. என்னன்னு கேட்டா ஒண்ணும் இல்ல, நல்லா தான் இருக்கிறேன்னு சிரிக்கும். ஆனா அந்த சிரிப்புல உசுறு இல்ல, மனசு நிறைஞ்ச சந்தோஷமா அது இல்ல. அது ஏன்னு இவனுக்கும் புரியல. குழம்பிக்கிட்டே கிடந்தான். சம்சாரத்துக்கிட்ட விசாரிச்சும் பார்த்தான். அம்மா வருத்தமா இல்ல, ஆனா ரொம்ப சந்தோஷமாவும் இல்ல, உனக்கு தெரியுதான்னு கேட்டான். அவ சொன்னா, ஆமா, ஆனா என்னன்னு தெரியலனா. வந்து ஒரு வாரத்துல அம்மா மகனை கூப்பிட்டு நான் அங்கேயே போறேன்னு சொன்ன உடனே அவனுக்கு திடுக்குன்னு ஆயிப்போச்சு. அப்ப அம்மா கிட்ட கேட்டான், ஏம்மா நல்லா தானே கவனிச்சுக்கிறோம், உனக்கு இங்கனுக்குள்ள என்ன குறை, எல்லா வசதியும் இருக்கு, வேலைக்கு சாப்பாடு, டிவி, பேச்சு துணைக்கு மருமக, என்ன பிரச்சனை, நான் இல்லாத நேரத்துல மருமக எதுவும் உனக்கு பிடிக்காததை செஞ்சு விட்டாளா, சண்டை சச்சரவான்னு கவலையா கேட்டான். அதுக்கு அம்மா சொல்லுச்சு, அதெல்லாம் ஒண்ணுமில்லப்பா, மருமக தங்கம், குறை சொல்ல முடியாது, நல்லா கவனிச்சுக்கிருச்சு. ஆனா ஒரு விஷயத்த நீ தான் கவனிக்கல. எனக்கு வயசானது போல உன் பொண்டாட்டிக்கும் வயசாயிடுச்சு. அந்த பிள்ளைக்கும் சுகர் எல்லாம் இருக்குது. பாவம் அதுக்கே முடியல. அதோட என்னையும் காலையில எந்திரிச்சு படுக்கிற வரைக்கும் கவனிக்க வேண்டியது இருக்கு. எனக்கு ப்ரெஷர் இருக்கிறதுனால எனக்காக சமைக்க வேண்டி இருக்கிறதுனால நல்லது பொழுது சமைச்சு சாப்பிட முடியறதில்ல. தனியா சமைச்சு சாப்பிட வழி இல்லை. பாவம் அது மெல்ல மாட்டாம முழுங்க மாட்டாம சொல்ல முடியாம அவஸ்தைப்படுது. அது என்னைய சங்கடப்படுத்துது. அதான் சிரமம் கொடுக்க வேணான்னு பாக்குறேன்னு சொல்லிடுச்சு. ஆனா அது அவனுக்கு ஏத்துக்கிற மாதிரி இல்ல. இருந்தாலும் அதை கண்டுபிடிக்கணும்னு தீர்மானம் பண்ணிக்கிட்டான். அப்ப சரிம்மா, உன் விருப்பப்படி அங்கனக்குள்ள கொண்டு போய் விடுறேன்னு சொல்லி ஒரு நாள் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டான். 2 நாள் கழிச்சு எதாச்சும் அம்மா இருக்கிற இடத்துக்கு போனான். அப்ப அம்மா அம்மாவோட வயசுல ஒரு பாட்டி கூட பேசிட்டு இருந்துச்சு. அப்ப பார்த்தா 2 பேர் முகத்திலையும் அம்புட்டு சந்தோஷத்தை பார்க்க முடிஞ்சுது. அது பேச இது சிரிக்க, இது பேச அது சிரிக்க, ஒரே கொண்டாட்டமா இருந்துச்சு. அப்பதான் ஒண்ணு புரிஞ்சுது. அதுக்கேத்த மாதிரி அங்க இருந்த ஒருத்தர் சொன்னாரு, இவங்க 2 பேரும் தான் ஃப்ரெண்டு. இவங்க வயசுல இருந்தவங்க எல்லாம் போய் சேர்ந்தாச்சு. அந்த வயசுல இவங்க 2 பேரும் தான் இருக்காங்க. என்னதான் நம்ம பேசினாலும் வேற யாரு பேசினாலும் அந்த வயசுக்கு உண்டான பேச்சு அவங்க தான் பேசிக்க முடியும். அது அந்த ஜென்ரேஷன். அவங்க கிட்ட பேசுறதுல வர சந்தோஷம் மத்தவங்க கூட பேசுறதுல கிடைக்காது. நானும் இவங்க மாத்திரம் இல்ல, ரொம்ப வயசானவங்க கூட பேச இப்ப ஆளுக இல்ல. இருக்கிறவளுக்கு பேச நேரமும் இல்ல. ஆனா இவங்க ஏங்குறது அதுக்குத்தான். அவங்களுக்கு பேச்சு துணைக்கு ஆள் கிடைச்சிட்டா அவங்களுக்கு பசிக்காது, உடம்புல இருக்கிற நோவு தெரியாது, உலகத்தையே மறந்து பேசிட்டு இருப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு சொர்க்கத்தை விட மேலானது. அது மத்தவங்களுக்கு புரியாதுனார். அவனுக்கும் புரிய ஆரம்பிச்சது. தன்னோட பேசவும் சக வயசு ஆளுக இல்ல, அதுக்கு தானும் ஏங்கிட்டு இருக்கிறது. இருக்கிற ஒரே துணை பொஞ்சாதி தான். அவளுக்கும் அதே பிரச்சனை இருக்க கூடுன்றதும் புரிய ஆரம்பிச்சது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.